பலாக்கொட்டை சுக்கா எப்படி செய்கிறதுங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம் இப்போ. அதுக்கு கொஞ்சம் பலாக்கொட்டையை எடுத்து ஒரு ப்ரெஷர் பேனில் போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு நாலஞ்சு விசிலுக்கு வச்சுக்கோங்க. பச்சையாக இருந்தால் நாலஞ்சு விசில் போதும். கொஞ்சம் காஞ்சதாக இருந்ததுன்னா ஒரு ஏழு எட்டு விசிலுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு தோலை உரித்து ரெண்டு மூணு பீஸாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு கொஞ்சம் எண்ணெய் விட்டு சோம்பு பொடி கொஞ்சமாக போட்டிருக்கிறேன், கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டிருக்கிறேன். இது லேசாக வதங்கி வந்த உடனே ஒரு நாலஞ்சு பல் பூண்டை மட்டும் தட்டி இதில் போட்டுக்கோங்க. இதுக்கு வெங்காயம்லாம் நான் போடலை. இப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் இதை சாப்பிடலாம். அப்படியே வேக வச்சு சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. நம்ம வந்து அதை கொஞ்சம் ம மசாலாலாம் போட்டு கொஞ்சம் காரம் ஏறுற மாதிரி ஏற்றி நம்ம அதுக்கப்புறமா சாப்பிட்லாங்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணியிருக்கிறேன். இப்போ இந்த மாதிரி இதை வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு இதில் கொஞ்சம் காரம் மிளகாத்தூள் அதெல்லாம் சேர்த்து நம்ம சாப்பிட போகிறோம். இந்த பலாக்கொட்டை வந்து மட்டன் குழம்புல போட்டாலும் நல்லாயிருக்கும், சாம்பாரில் போட்டாலும் நல்லாயிருக்கும். இந்த பலா பழத்தை விட பலாக்கொட்டையில் கொஞ்சம் சத்துக்கள் இருக்குங்கிறதுனால நம்ம இதை நம்ம கிடைக்கிறப்ப நம்ம அதை செஞ்சு பார்க்கலாம். இப்போ கொஞ்சமாக மல்லித்தூள் கால் ஸ்பூன் போட்டிருக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டிருக்கிறேன். நீங்கள் கூட பலாக்கொட்டை போட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்கோங்க. இப்போ உப்பு இந்த காரத்துக்கு இந்த மிளகாய்க்கு தகுந்த மாதிரி உப்பு கொஞ்சமாக போட்டிருக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே பலாக்கொட்டையிலையும் கொஞ்சம் உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கணும். இப்போ இந்த ரெண்டு மூணு பீஸாக கட் பண்ண இந்த பலாக்கொட்டையை இதில் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இதை இப்படியே நீங்கள் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வச்சு சாப்பிடலாம். ஒரு சுண்டல் செஞ்ச மாதிரியாக இருக்கும். இல்லை அப்படின்னா கொஞ்சம் அந்த வேக வச்ச தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணியை ஊற்றி கொஞ்சம் நேரம் கூட நேரம் வேக வச்சிட்டிங்கன்னா அந்த காரம் உப்பெல்லாம் நல்லா ஏறிடும் அதில். அதை நீங்கள் சாதத்துக்கு கூட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். ஒரு சாம்பார் அல்லது ஒரு வெரைட்டி ரைஸு செய்யும்போது இந்த பலாக்கொட்டை கிடைக்கிற சீசனில் இந்த மாதிரி நீங்கள் ஒன்று ட்ரை வித்தியா ஒரு வித்தியாசமான ஒரு டிஷ்ஷாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது நல்லாவே இருக்கும். வெரைட்டி ரைஸ் கூட சாம்பார் சாதத்து கூட எல்லாம் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி அந்த தண்ணி வற்றி இப்படி வந்துடும். இது மாதிரி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.